அனைவருக்கும் வணக்கம். இது லாஸ் இன் தமிழ். எங்களுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுறீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் எந்தெந்த குற்ற வழக்குகளுக்கு எந்தெந்த நீதிமன்றங்களில் முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்யலாம் அப்படின்னு பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எந்த சட்டத்தின் கீழ் முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நானூற்றி முப்பத்தி எட்டின் கீழ்தான் முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்ய முடியும். அடுத்ததாக எந்தெந்த குற்றங்களுக்கு முன்ஜாமீன் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் பெயிலபிள் அஃபென்ஸ், அதாவது பிணைவிடா குற்றங்கள், அந்த குற்றத்திற்கு மட்டுமே முன்ஜாமீன் நம்ம கோர முடியும். அது எந்தெந்த குற்றங்கள் அப்படிங்கிற பற்றி குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் அட்டவணை ரெண்டில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு சில நான் பெயிலபிள் அஃபென்சஸ் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். கொலை மிரட்டல், கொலை முயற்சி, கொலை, ஏமாற்றுதல், அப்புறம் போலியான ஆவணங்கள் தயாரித்தல், இதெல்லாம் வந்து பிணைவிடா குற்றங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது போல் இன்னும் பல குற்றங்கள் உள்ளது. எந்த நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அமர்வு நீதிமன்றம், அதாவது செஷன்ஸ் கோர்ட் அல்லது உயர் நீதிமன்றம், இந்த இரண்டு நீதிமன்றங்களில் ஏதோ ஒரு நீதிமன்றத்தில் நாம் முன்ஜாமீன் கேட்டு மனுவை தாக்கல் செய்து கொள்ளலாம். ஆனால் குழந்தைகளை பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாக்கும் சட்டம், அதாவது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தால் அந்த வழக்கில் முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்வதாக இருந்தால் போக்சோ நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்ய முடியும். போக்சோ வழக்குகளில் தாக்கல் செய்யப்படும் முன்ஜாமீன் மனுக்களை போக்சோ நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்ய வேண்டும் என the Additional Registrar General case, அதாவது கிரிமினல் ரெஃபரன்ஸ் நம்பர் ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபதில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அடுத்ததாக இளம் சிறார், அதாவது ஜுனைல் வந்து முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முடியாது. இந்த இளம் சிறார் அப்படிங்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத ஒரு ஆணோ பெண்ணோ இளம் சிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இளம் சிறார் அதாவது ஜுனைல் வந்து முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்ய முடியாதுன்னு சொல்லி K Vignesh versus State of Tamil Nadu அப்படிங்கிற வழக்கில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அடுத்ததாக பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம், அதாவது எஸ்சி எஸ்டி ஆக்டில் முன்ஜாமீன் கோர முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரிவு பதினெட்டின் கீழ் முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்ய முடியாது. ஆனால் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் டாக்டர் சுபாஷ் காசிநாத் மகாஜன் எதிர் ஸ்டேட் ஆஃப் மகாராஷ்டிரா என்ற வழக்கில் பிரிவு பதினெட்டில் தடை இருந்தாலும் முன்ஜாமீன் வழங்கலாம் என தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பு நாடு முழுவதும் பல அதிர்வலைகளை எழுப்பியதால் பிரிவு பதினெட்டு ஏ உட்புகுத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பிருத்திவிராஜ் எதிர் யூனியன் ஆஃப் இந்தியா என்ற வழக்கில் எஸ்சி எஸ்டி ஆக்ட் பதினெட்டு மற்றும் பதினெட்டு ஏவில் தடை இருந்தாலும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் இல்லாத போது முன்ஜாமீன் வழங்கலாம் என தீர்ப்பளித்தது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.